ஆண்டவர் தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிடைக்குமா, தருவாரா, எனக்கு அந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்வேனா, எப்படி நினைச்சாலும் சரிதான், ஆண்டவர் தருவார், தந்து அருளுவார். நமக்கு ஆசீர்வாதத்தை தருவதற்காகவே அவர் இந்த உலகத்தில் பிறந்தவர். பாடுபட்டு தந்திருக்கிறார், சும்மா ஒன்றும் தரல. எங்கே இருந்து அவர் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நமக்காக ரத்தம் சிந்தி தந்துருக்கார். ஏன் ஜாம்பவான்கள் மத்தியில் தானே இன்றைக்கி ஆண்டவர் தெரிந்து கொண்டார். இன்றைக்கு இருக்கிற நிலைமை யோசனை பண்ணி பாருங்க. குடும்பம் நம்மை நெருக்கினது, கோத்திரங்கள் நட்புகள் நம்மை நெருக்கினது, நம்ம அழிந்து போக முடியாய் நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலைகளில் நம்ம வந்தோம். ஆனால் தேவன் ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரே. இந்த நேபுகாத்நேச்சார் கண்ட சொப்பனத்தை நீங்கள் பைபிளை பார்த்தீங்க அப்படின்னா, நேபுகாத்நேச்சார் தான் பொண்ணு, அதுக்கு பிறகு இவங்கெல்லாம் வராங்க. யார்? கோரேஸ் வர்றார். பொண்ணு, வெள்ளி, வெண்கலம், இரும்பு, அப்புறம் இரும்பு களிமண் வருது. எப்படி வரும்? வெளியேறப்பட்ட ஒரு ராஜாங்கம் நேபுகாத்நேச்சாருடைய ராஜாங்கம். ஆனால் கோரேஸ் வரணுமே, வந்துட்டானே. எப்படி பாருங்க, எஸ்றாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கிறேன்.
பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களெல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவிலுள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார்.
பார்த்தீங்களா, நேபுகாத்நேச்சார் கிங் ஆஃப் கிங் மாதிரி இருந்தான். இது நடக்குமா? நம்ம வாழ்க்கையில் பார்த்துருக்குறோம். இவன் எப்படி தோத்துருவானா, மேலே இருக்கவர் நினச்சா சீட்டு கிழிஞ்சிரும். அதான் மேட்ரு. தானியேலும் அப்படித்தான், நீர்தாயா பொண்ணு அப்படின்னு நினச்சான். அப்போ நம்ம நிலைச்சிருப்போம் அப்படின்னா கிடையாது. அதுக்கு பிறகு ஒரு ஆட்சி வரும். அதில் என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மை உயர்த்துகிற ஒரு காலம் வரும், பொறுத்துருங்க. எப்படி யார் தருவா அப்படின்னா கர்த்தர் தான் தருவார். கோரேஸ் எப்படி வந்தான், மேதியா பெர்சியாவுடைய நாட்கள் எப்படி வந்தான் அப்படின்னா வர வச்சார் ஆண்டவர். அதான் தந்தருளி அப்படின்னு இந்த கோரேசுடைய கையில் தான் பலப்படுச்சு. காரணம், அவனுக்கு தான் கர்த்தர் கொடுத்தார். உங்களுக்கு மனுஷர் தராமல் இருக்கலாம், மனிதர்கள் உங்களை விட்டு என்ன செய்திருக்கலாம், பிடுங்கிட்டு போயிருக்கலாம், குடும்பம் பறித்து கொண்டு போகலாம், அல்லது யாபேசை போல மற்றவர்கள் உங்களை உதறி தள்ளி இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, அப்பன் இயேசு நமக்கு தரணும்னு வச்சிருக்கிறார். அவர் உங்களுக்கு கண்டிப்பாக தருவார். அப்புறம் எதுக்கு சோர்ந்து போகிறீங்க? கிடைக்கலையே அப்படின்னு நினைக்க வேண்டாம். அவருடைய வேலை அவர் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறார். எத்தனையோ உதாரணங்களை நம்முடைய வாழ்க்கையில் வந்து நம்ம சொல்ல முடியும்.
சவுல் பெரிய பலவான் தான், ஆனால் அவனை தள்ளி தாவீது ராஜ்யத்தை சிறப்படுத்திட்டார் பற்றிலாம். அதனால் உங்கள் கூட இருக்கிற, உங்களுக்கு மேலே இருக்கிற உங்களை விட வல்லமையான ஆள் இருக்கட்டும், அதிகாரம் பொருந்தியவர்கள் இருக்கட்டும், சகல வசதிகள் இருக்கட்டும், ஆனால் நம்ம கூட இருக்கிற கர்த்தர் நமக்கு தந்தருளுகிற தேவன் அல்லவா? கோலியாத்தை அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டோம் பார்த்தீங்களா? நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தாலும் அந்த தடையெல்லாம் மாற்றி உங்களோட வாழ்க்கையில் வேலை தருவார், குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், தொழில்களை ஆசீர்வதிப்பார், எதிர்பாராத நன்மைகளை உயர்வையும் தந்து உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். God bless you. நாளை தினம் ஞாயிறு ஆராதனை கலந்து கொள்ளுங்கள். நாளை மறுநாள் அனுதின கண்மலை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.